கோயம்புத்தூரில் இன்னைக்கு ஒரு சென்ட் இடம் வாங்கணும் அப்படின்னா 10 லட்சம் 15 லட்சம்னு எக்கச்சக்கமாக சொல்லிட்டு இருக்காங்க. நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையே போயிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற லேஅவுட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணா அவென்யூ சூப்பரான ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி லே அவுட்டுங்க. சென்ட் 5.5 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. தென் அது மட்டும் இல்லாமல் 27 லட்சம் ரூபாய் பட்ஜெட்லேயே 2 BHK independent villa construct பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டிங்க. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கக்கூடிய ஒரு லே அவுட்டு. என்ட்ரன்ஸ்லேயே கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்காங்க, செக்யூரிட்டி கேபின் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸ் கேட் இருக்குது, மேனுவல் செக்யூரிட்டி இருப்பார். ஆனால் அதே மாதிரி சிசிடிவி கேமரா சர்வேலன்ஸ் இருக்குது. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நடந்து வந்தால் கூட நீங்கள் மண் ரோட்லேயே இறங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அங்கே ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா தார் ரோடு தான். என்ட்ரன்ஸ்லேயே நல்லா 40 அடி வைடான தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. வாட்டருக்கு பெரிய வாட்டர் டேங்க் கொடுத்து அங்கேருந்து எல்லா பிளாட்ஸுக்குமே தனித்தனியாக உங்களுக்கு வாட்டர் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இபி போஸ்ட்டு சைட்டுக்குள்ளேயே வந்துருச்சுங்க. சைட்டோட இந்த ரோடோட ரெண்டு சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா ட்ரீ பிளான்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. என்டையர் சைட்டுக்குமே காம்பவுண்ட் வால் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இது தவிர அந்த லாஸ்ட்டில் பார்க் ஏரியா ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இது டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 ஏக்கரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம்லேருந்து சக்தி வர்ற மெயின் ரோடு சிறுமுகையிலேயே இவ்வளோ சூப்பரான ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணா அவென்யூவில் மொத்தமே 83 பிளாட்ஸ் தாங்க. அதுலேயே நீங்கள் மினிமம் 2.5 சென்ட்லேருந்தே இங்கே பிரிச்சிருக்காங்க, எடுத்துக்கலாம். அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா full and full residential area தான். நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நம்ம சைட்டுக்கு ரீச் ஆகிற வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய பெரிய மாடி வீடுங்க இருக்கிற மாதிரியான ஒரு பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. ஸோ இவ்வளோ ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இம்மிடியேட்டாக வீடு கட்டினாலும் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது அத்தனையுமே கிடைக்கிற மாதிரியான மெயின் பிளேஸ். ஏன்னா site premium gated community, water, EB, road, tree பிளான்டேஷன்ஸ்னு உங்களுக்கு என்னென்ன பேசிக் அம்யூனிட்டிஸ் வேணுமோ பக்காவாக கொடுத்துட்டாங்க. இதையும் தாண்டி இன்னைக்கு மேட்டுப்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுமுகை அப்படின்னாலே எல்லா விஷயமும் இருக்குங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைட் டைம் பகல் டைம் இல்லை, எப்போவுமே பிஸியாக இருக்கக்கூடிய ஏரியா. மேட்டுப்பாளையத்துலேருந்து சக்தி போகக்கூடிய பஸ்ஸஸ் எல்லாம் ரெகுலராக இந்த சிறுமுகை வழியாக தான் போயாகணும். ஸோ ஈவன் அன்டைமில் நீங்கள் வந்தால் கூட மக்சல் பஸ்ஸு சிறுமுகை பஸ் ஸ்டாண்டில் நிற்குங்க. அங்கேருந்து ஜஸ்ட் நம்ம ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே லேஅவுட் அப்படிங்கிறதுனால நீங்கள் தாராளமாக வந்துடலாம். அது போக இது பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறுமுகையிலேருந்து நீங்கள் சத்தியமங்கலம் போகணும், இல்லை புளியம்பட்டி போகணும், இந்த பக்கம் அன்னூர் போகணும், அதே மாதிரி கோயம்புத்தூர் ஏர்போர்ட் போகணும் அப்படின்னா கூட அதிகபட்சமாக உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு ரீச் ஆகிற மாதிரியான ஒரு பர்ஃபெக்டான ஏரியாங்க.
சிறுமுகை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய ஷாப்ஸ் இருக்குங்க. நீங்கள் ஒரு கிராசரிஸ் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட் வேணும் அப்படின்னாலும் சரி, இல்லை ஜுவல்லரி ஷாப் வேணும், பேக்கரி ஷாப் வேணும், ஸோ என்னென்ன வேணுமோ அத்தனையுமே ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு பெஸ்ட்டான ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட் தான் கிருஷ்ணா அவென்யூ. அண்ட் அதையும் தாண்டி இன்றைக்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ ஸோ சென்ட் இங்கே 5.5 லட்ச ரூபா அப்படிங்கிறது இப்போது ஒரு மினிமம் காஸ்ட்டுங்க. இன்னொரு 5 இயர்ஸ் நீங்கள் வெயிட் பண்ண தயாராக இருந்தால் ஆல்ரெடி இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ஒரு சென்ட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதையும் தாண்டி ஒரு 4-5 வருஷம் வெயிட் பண்ண தயாராக இருந்தால் சென்ட் 20 லட்ச ரூபாய் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Because ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இது பொறுத்த வரைக்கும் நமக்கு சிறுமுகையே தான். ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலிங் டைம் போனீங்க அப்படின்னா நமக்கு அன்னூர் மெயின் ரோடு ஈஸியாக ரீச் ஆயிட முடியும். ஸோ அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா அந்த அன்னூர் ரோடெல்லாம் ஃபுல்லாக வந்து 4-வே ட்ராக்காக இப்போ வந்து அகலப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சிவான அப்டேட்டும் கவர்மெண்ட் சைட்லேருந்து இந்த ஏரியாவை நோக்கி வந்துட்டே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படிங்கும்போது நல்ல ஒரு ப்ராஃபிட்டும் பார்க்க முடியும். இல்லை வீடு கட்டணும் அப்படின்னாலும் கூட உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு 27 லட்சம் ரூபாய் பட்ஜெட்டில் 2 BHK independent villa, அதுவும் 2.75 சென்ட் லேண்டோடு கொடுத்துட்ருக்காங்க. அதையும் தாண்டி எனக்கு வந்து இப்போது பட்ஜெட் ரொம்ப கம்மி தாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தருவீங்களானாலும் அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ்டு பிளானில் 1 BHK வீடும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது DTCP and RERA approved site அப்படிங்கிறதுனால இடம் வாங்குறதுக்குமே உங்களுக்கு லோன்னு பார்த்தீங்கன்னா அப் டு 70% வரைக்கும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை வீடாக வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அப் டு 90% வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப நியர்பை டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஸ்கூல் காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே அம்பாள் ஸ்கூல்ஸ், அதாவது மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அண்ட் CBSE ஸ்கூலுமே இருக்குங்க. விஜயலட்சுமி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சிறுமுகையிலே ரொம்ப ஃபேமஸ். அதுவுமே வந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் உங்களுக்கு இருக்குது. அதையும் தாண்டி டுவர்ட்ஸ் மேட்டுப்பாளையம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நஞ்சைலிங்கம்மாள் பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது. ஸோ எக்கச்சக்கமான ஸ்கூல் காலேஜஸ் இருக்கக்கூடிய மெயினான ஏரியா சிறுமுகை பஸ் ஸ்டாண்ட்லேயே சின்ன மெடிக்கல் ஷாப்லேருந்து சின்ன சின்ன கிளினிக்லேருந்து பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் வரைக்குமே இருக்குங்க. ஸோ அப்படியே ஒரு பொழுதுபோக்குக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த ஏரியாவில் நிறைய தேட்டர்ஸ், மேட்டுப்பாளையம் போயாச்சுன்னா உங்களுக்கு தேட்டர்ஸ் இருக்குது. இல்லை பெரியவங்களுக்கு அப்படின்னு யோசிக்கிறப்போ உங்களுக்கு பக்கத்துலேயே தென் திருப்பதி கோவில் இருக்குது, இடுகம்பாளையம் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. அடுத்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் பண்ண தயாராக இருந்தால் மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மன் கோவில் இருக்குது. ஸோ ஈவன் மசூதியும் இருக்குது, அங்கேயே சர்ச்சும் இருக்குது மேட்டுப்பாளையத்தில். இதையும் தாண்டி உங்களுக்கு இது ஊட்டிக்கு ரொம்ப ரொம்ப நியர்பை அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் அடுத்த ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து அப்படியே நீங்கள் ஊட்டி ரோடு ரீச் பண்ணிட்டீங்கன்னா பிளாக் தண்டர் எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஸோ பிளாக் தண்டர் பார்க் இருக்குது. இந்த மாதிரி எந்த வகையில் பார்த்தாலும் சரி, இப்போ உடனே நான் வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னாலும் சரி, இல்லை இன்றைக்கி சென்ட் 5.5 லட்ச ரூபாய்க்கு வாங்குறேன், இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஒரு 4-5 வருஷம் கழித்து நல்ல ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, இதை விட ஒரு பர்ஃபெக்டான ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட் இந்த ஏரியாவில் கிடையாதுங்க.
மறந்துடாதீங்க, கிருஷ்ணா அவென்யூவில் 1 மந்த்துக்குள்ளே நீங்கள் சைட்டை புக் பண்ணி கரையம் பண்ணுறீங்க அப்படின்னா கரைய செலவு முற்றிலும் இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் இப்போ புக் பண்ணுற எல்லா வாடிக்கையாளருக்குமே பார்த்தீங்கன்னா இது சிறுமுகையில் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால நெசவு தொழிலை ஊக்குவிக்கக்கூடிய விதமாக எல்லாருக்குமே ஒரு பட்டு புடவை இலவசமாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த ஸ்ரீ கிருஷ்ணா அவென்யூவில் உங்களுக்கான ஒரு பிளாட் இல்லைன்னா உங்களுக்கான ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள்.